கண்டிப்பாக விட்டமின் டிக்கும் ஃபர்டிலிட்டிக்கும் நிறைய சம்மந்தம் இருக்குது. விட்டமின் டி வந்து பெண்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அவங்களோட ஓவுலேஷன் ப்ராப்பராக நடக்கிறதுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். மென்ஸ்ட்ரேஷன் ரெகுலராக இருக்கிறதுக்கும் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இது மட்டும் இல்லாமல் நிறைய பிசிஓடி இருக்கிற பெண்களுக்கு கண்டிப்பாக அவங்களுக்கு அசோசியேட்டடாக இந்த விட்டமின் டி டிஃபிஷியன்சி இருக்கும். ஸோ விட்டமின் டி கரெக்ட் பண்ணுறது மூலமாகவே நம்ம நிறைய ஃபர்டிலிட்டி ப்ராப்ளமை வந்து கரெக்ட் பண்ண முடியும். ஆண்களுக்குமே பார்த்தோம்னா அவங்களோட விந்து கவுண்ட் ஆகட்டும், மொட்டிலிட்டி எல்லாமே இந்த விட்டமின் டி வந்து டிஃபிஷியண்ட்டாக இருந்ததுன்னா அஃபெக்ட் ஆகிறதுக்கு சான்சஸ் நிறையா இருக்குது. ஸோ எங்கேருந்து நமக்கு இந்த விட்டமின் டி கிடைக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா மோஸ்ட்டாக சன்லைட் தான். ஒரு நாளைக்கு ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸாவது சன்லைட்டுக்கு எக்ஸ்போஷர் இருந்தாலே அவங்களுக்கு தேவையான விட்டமின் டி வந்து கிடைச்சிரும். இது மட்டும் இல்லாமல் உணவுலன்னு பார்த்தோம்னா ஃபிஷ்ஷில் நிறையா இருக்குது விட்டமின் டி. அது மட்டும் இல்லாமல் egg yolk, liver, red meat, so இந்த மாதிரி ஃபுட்ல எல்லாமே வந்து விட்டமின் டி இருக்குது. இல்லை எங்களால் வெளியும் டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியாது, ஃபுட்டும் இதெல்லாம் கரெக்டாக பார்த்து எடுக்க முடியாதுன்னா அட்லீஸ்ட் விட்டமின் டி சப்ளிமெண்டேஷனாவது அவங்க டெய்லியும் எடுத்துக்கணும்.